செவ்வாய் பாதிக்கப்பட்டால் என்ன மாதிரியான வியாதிகள் வரும்? ஆயுதங்களினால் வியாதி, நாய் கடித்தல், காடுகளில் உள்ள மிருகங்கள், கடுமையான ஜுரங்கள். செவ்வாய் அப்படின்னாலே ரத்தம், செவ்வாய் அப்படின்னாலே ரெட் கலர். இதனுடைய எல்லா விளைவுக்கும் பேக்ரவுண்ட்ல என்ன இருக்குன்னு பாருங்க, ரத்தம் தான் இருக்கும். ஆயுதங்களால் நம்மளை வெட்டுன உடனே என்ன வரும்? ரத்தம். நாய் கடிச்சா உடனே என்ன வந்துடும்? ரத்தம். கடுமையான ஜுரங்கள் அப்படின்னு இருக்கும். இது என்ன மாதிரியானனா டெங்கு காய்ச்சல். டெங்கு காய்ச்சல் வந்த உடனே அது என்ன பண்ணும் அப்படின்னா ரத்தத்தில் உள்ள பிளேட்லெட் எல்லாம் கம்மி பண்ணிடும். கம்மி பண்ணி உயிரையே போக்கக்கூடிய தன்மைக்கு இழுத்துட்டு போயிடும். அதனால கடுமையான ஜுரங்கள். சின்னம்மை வந்தாலும் உங்க பிளட் அஃபெக்ஷன் பண்ணும், பிளட்ல இன்ஃபெக்ஷன் ஆயிரும். தீக்காயங்கள், தீக்காயம் எப்படிதான் இருக்கும்? தோல் உறிஞ்சு அந்த இடத்துல சிகப்பு கலர்ல ரத்தமே வெளியே தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால இந்த செவ்வாய் பாதிக்கப்பட்ட உடனேமே ரத்தம் பாதிக்கப்படும், பிளட் கேன்சருமே இந்த லிஸ்ட்ல வந்துடும். அப்ப செவ்வாய்னா ரெட்டு, ரெட்டுனா ரத்தம், ரத்தம் சார்ந்த எல்லா பிரச்சனைகள், ரத்த நாளங்களின் முறிவு. சில பேருக்கு அந்த ரத்த நாளங்கள் வீங்கிறது, வெடிச்சிடுறது, அதுல ஒட்டி இன்னொரு சைடு எஃபெக்ட் வர்றது, கேன்சர் உருவாகிறது, இந்த மாதிரியான வியாதிகள் எல்லாமே ஏற்படும். உடலில் நீர் சேர்தல், இந்த மாதிரியான பிரச்சனைகளை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார். செவ்வாய் பாதிக்கப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரியான வியாதிகள் அவர் ஜாதகருக்கு வரும்.